3 மாசத்துக்கு ஒரு தடவை எங்க அம்மாவுக்கு ஒரு ரொட்டீன் இருக்குங்க. எங்க அப்பா கூட்டு போய் ஏதாவது ஒரு கோயில மொட்டை ஓட்டு விட்டுறது, ஏதாவது ஒரு கோயில மொட்டை ஓட்டுறது. அண்டை வழுக்க மண்டல நல்லா முடி இருக்கவரு பார்த்தா வழுக்க வழுக்கன்னே கூப்பிடுற அளவுக்கு ஆயிப்போச்சு. இவங்க ஆனா எடுக்க மாட்டாங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, இவங்க எங்கேயாவது போய் வேண்டிக்கிறது. நான் வந்து ஒரு காலேஜ்ல டியூட்டரா இருந்தேன், லெக்சரரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். காலேஜ் இருந்தவொடனே நீ வான்னாங்க. போய் பார்த்தா லைன்ல நிக்க விட்டு வேப்பலையை கொடுத்து தீக்குழியில இறங்க விட்டாங்கயா.
இறங்குனீங்களா?
ஆமாங்கய்யா, விடிய காலையில.
எதுக்கு இறங்க சொன்னப்பா?
எதுக்கு நான் சொல்றேன், இவங்களா வந்து வேண்டிக்கிறது. வேண்டிட்டு நீ தீக்குழியில இறங்கு, தீச்சட்டியை தூக்குனா காலு பொத்து போகுது, கை பொத்து போகுது, ஏன்னா நீங்க தூக்குங்க, இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்களை தூக்குங்க.
இவ்வளவு வாய் பேசுறீல தங்கம், நீ 5 வயசு வரைக்கும் வாயே பேசாம இருந்த.
என்ன ஐயா இந்த பாருங்க.
5 வயசு வரைக்கும் வாயே பேசாம இருந்த. இந்த தெய்வங்களுக்கெல்லாம் வேண்டுனனாலதான் இவ்வளவு வாய் பேசுற. இங்க உட்காந்து என்கிட்ட இவ்வளவு சவடால் அடிச்சிட்டு இருக்க. தீபாவளி அன்னைக்கு முத நாள் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிட்டான். பேச்சு மூச்சு இல்லாம சுயநினைவு இல்லாம ஜிஹெச்ல 108 ஆம்புலன்ஸ்ல போகுது. நான் வேணுன தெய்வம் உன்னை கை கொடுத்தனாலதான் இவ்வளவு தூரம் வாய் பேசுற நீ. அதனாலதான் உன்னை பூக்குழி இறங்க சொன்னேன்.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு.